மேலுலகு சார்ந்தவற்றை நாடுங்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். மேலுலகு சார்ந்தவற்றை நாடுங்கள். அப்ப மேல் உலகம் எதை விரும்புகிறதோ அதை தேடக்கூடிய, நாடக்கூடிய, சார்ந்து வாழக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்பதை பவுலடியார் நமக்கு அறிவுறுத்துகிறார். ஏன்னால் அது அழிவுக்குரியதல்ல, அது அழிவுக்குரியது அல்ல, அது வாழ்வுக்குரியது, மீட்புக்குரியது, வல்லமைக்குரியது, நிலையானது, நித்தியமானது, கடவுளோடு இணைக்கின்ற வல்லமை உடையது. ஆகவே அவற்றை நாடுங்கள், அவற்றை தேடுங்கள், அவற்றையே சார்ந்திருங்கள். அப்படி என்ன மேலுலகம் இருக்குன்னா, மேலேந்து வரக்கூடிய எல்லாம் மேலுலக உள்ளதுதான். குறிப்பாக 2 கொரிந்தியர் 13:13 வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருள், கடவுளுடைய அன்பு, பரிசுத்தாவின் நட்புறவு, அருளும் அன்பும் பரிசுத்தாவினுடைய உறவும் மேலிருந்து வரக்கூடியவை. இவற்றை சார்ந்திருக்க வேண்டும், இவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இவற்றை நாட வேண்டும், இவற்றை தேட வேண்டும். அப்பொழுது நாம் என்றென்றும் ஆண்டவரோடு இருப்போம், அப்படிப்பட்ட வாழ்வை பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.